எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் 3ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So October 2 current affairs revision. First question, மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரவீர் ரஞ்சன் தான் நியமிக்கப்பட்டிருக்காரு. கஜ் ரக்ஷக் செயலி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ யானை. ஸ்வச் ஷஹர் ஜோடி முயற்சி எந்த திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தூய்மை இந்தியா திட்டம். இந்தியாவில் முதல் தனியார் ஹெலிகாப்டர் உற்பத்தி ஆலை எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் கர்நாடகா மாநிலம். Option C Karnataka. குழந்தைகளுக்கு வாக்குறுதி பிரச்சாரம் யாரால் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D A and B, ICC அப்புறம் யூனிசெஃப்னால தான் தொடங்கப்பட்டிருக்கு. ட்ரோன் கவர்ஸ் பயிற்சி சமீபத்தில் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் அருணாச்சல பிரதேச மாநிலம். தற்போது இந்தியாவில் உள்ள மொத்த சிறுத்தைகள், அதாவது சிவிங்கி புலிகளின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் 27, ஆப்ஷன் சி. சர்வதேச முதியோர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் 1 தேதி தான் முதியோர் தினம். அடுத்து சர்வதேச அகிம்சை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் 2 தான் சர்வதேச அகிம்சை தினம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அக்டோபர் 3. சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டமானது எந்த ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படுகிறது? எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட உள்ளது? ஸோ கவனிங்க, பருப்பு வகைகள் தற்சார்பு தேசிய திட்டம். பருப்புனா என்னது? துவரம் பருப்பு இருக்கு, பாசி பருப்பு இருக்கு, இந்த மாதிரி பருப்புலாம் இருக்கு. தற்சார்பு அடைகிறது, தற்சார்புனா நமக்கு தேவை, நமக்கான தேவையை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கிறது. ரிமைனிங் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஏற்றுமதி செஞ்சுக்கலாம். தற்சார்பு அப்படிங்கிறத மெயினான மீனிங் என்னன்னா நம்மளுடைய தேவையை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் தற்சார்பு. ஸோ பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டம், நமக்கான தேவையான பருப்பை நம்மளே உற்பத்தி செஞ்சு இறக்குமதியை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்த போறாங்க அப்படின்னு கேட்டா 6 இயர்ஸ். ஸோ ஆப்ஷன் சி 6 ஆண்டுகளுக்கு பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டமானது செயல்படுத்தப்பட இருக்கு. இது பட்ஜெட்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிச்ச ஒரு திட்டம் தான் இந்த பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டம். இப்போ எதுக்காக அதை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ இந்த திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவையில ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதன்படி இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ்க்கு செயல்படுத்த போறாங்க. ஸோ எந்த 6 இயர் அப்படின்னா இந்த நிதியாண்டு 2025 to 26லேருந்து அடுத்த 6 இயர்ஸ் கழிச்சு 2030 to 31ஆம் ஆண்டு வரைக்கும் 6 வருடங்களுக்கு இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும். அதுக்கு செலவு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு எவ்வளோ கோடி இந்த ஸ்கீமுக்கு செலவு செய்ய போறாங்க, எத்தனை கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்த போறாங்கன்னா 11,440 கோடி மதிப்பீட்டில் பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டம் செயல்படுத்த போறாங்க. அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன முன்னாடியே பார்த்திருப்போம். அதாவது முக்கியமா மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு, அடுத்து உளுத்தம் பருப்பு. மைசூர், துவரம், உளுத்தம் பருப்பு, இந்த பருப்பு வகைகள்ல உற்பத்தியை நம்ம அதிகரிக்கணும், அதோட தேவையை நம்ம பூர்த்தி பண்ணணும், வெளிநாடுலேருந்து நம்ம இறக்குமதி செய்யறதை குறைக்கணும். அதான் இந்த ஸ்கீமோட நோக்கம். ஸோ 2023 to 24ஆம் ஆண்டுல பருப்பு உற்பத்தி அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் எத்தனை டன்னா இருந்துச்சு அப்படின்னா 242 லட்சம் டன்னா இருந்தது. இப்போ என்ன டார்கெட் வச்சிருக்காங்கன்னா 2030 to 31, அதாவது இந்த ஸ்கீமோட லாஸ்ட் இயர் 2032-31ல 350 லட்சம் டன்னாக அதிகரிக்கிறதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. பருப்பு உற்பத்தியை 350 லட்சம் டன் உற்பத்தி செய்யணும்னு சொல்லிட்டு டார்கெட் இருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா விவசாயிகள்டேருந்து இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் கூட்டமைப்பு, அப்புறம் இந்திய தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பானது பருப்பு வகைகளை கொள்முதல் செய்ய போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம தற்சார்பு அடையணும்னு சொல்லிட்டு மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு உற்பத்தி அதிகப்படுத்தணும் டார்கெட் வச்சு இந்த பருப்பு தேசிய, அதாவது தற்சார்பு அடையணும்னு சொல்லிட்டு ஒரு தேசிய திட்டம் தொடங்குறாங்கன்னு நம்ம பார்த்திருப்போம். ஏற்கனவே நம்ம இந்தியா கொண்டக்கடலை, பச்சை பயிறு இந்த பருப்பு வகைகள்ல தற்சார்பு நம்ம எட்டிட்டோம் ஏற்கனவே, அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இரண்டாவது கேள்வி, உயிரி மருத்துவ திறன் திட்டத்தின் எத்தனையாவது கட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ உயிரி மருத்துவம் அப்படின்னா என்னது? Biomedical skill development. So உயிரி மருத்துவத்தில் நம்ம திறன் பயிற்சி அளிக்கிறோம்னா அதுக்கான பயிற்சிகளை வழங்கணும், அதானே. ஸோ திறன் பயிற்சியை இன்க்ரீஸ் பண்ணணும், திறன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பயிற்சி வழங்குறதுக்காக இப்போ மூன்றாம் கட்ட திட்டமானது தொடங்குறாங்க. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஃபேஸு, செகண்ட் ஃபேஸு முடிஞ்சிருச்சு. இப்போ தேர்ட் ஃபேஸ் வந்து தொடங்குறாங்க உயிரி மருத்துவ திறன் திட்டத்துடைய மூன்றாம் கட்டம். இதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. சரி, இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இப்போ 2025 to 26ஆம் ஆண்டுலேருந்து 5 இயர்ஸுக்கு செயல்படுத்த போறாங்க. அந்த தன்னிறைவு திட்டம் 6 இயர்ஸ், இந்த உயிரி மருத்துவ திறன் திட்டம்ங்கிறது 5 இயர்ஸுக்கு 1500 கோடியில செயல்படுத்த போறாங்க. இப்போ செயல்படுத்த போறது தேர்ட் ஃபேஸ், மூன்றாம் கட்டம். அப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? முதன் முதல்ல இந்த உயிரி மருத்துவ திறன் திட்டம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2008 தான் நம்ம மத்திய அரசும் அதாவது யூகே, யுனைடெட் கிங்டம், பிரிட்டன் தலைமையிடமாக கொண்ட welcome trust அப்படிங்கிற நிறுவனமும் இணைஞ்சு இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. Welcome trust இது வந்து யூகேவை சேர்ந்த ஒரு அமைப்பு. இதுவும் நம்ம மத்திய அரசும் சேர்ந்து 2008 to 2009 launch பண்ணியிருப்பாங்க. இப்போ இதோட மூன்றாம் கட்டத்தை அதே மத்திய உயிரி தொழில்நுட்பத்துறையும் யூகேல உள்ள welcome அறக்கட்டளையும் இணைந்து செயல்படுத்த போறாங்க. இந்த தேர்ட் ஃபேஸ்க்கு 1500 கோடி ஒதுக்கீடு செய்யறாங்க இல்லையா, இதுல 1000 கோடி மத்திய உயிரி தொழில்நுட்பத்துறை வந்து வழங்குவாங்க, 500 கோடியை வந்து welcome அறக்கட்டளை வழங்குவாங்க, welcome trust.
ஸோ இது எதுக்காக இந்த ஸ்கீம்? மாணவர்கள் அப்புறம் முனைவர் படிப்பை நிறைவு செஞ்சவங்களா இருக்காங்களே அவங்கள ஒரு 2000 பேருக்கு உயர்தர பயிற்சியானது இந்த ஸ்கீம்ல வழங்குவாங்க. ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக தான் இந்த ஸ்கீம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டாபிக், மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு, மத்திய அரசு ஒப்புதல். அகவிலைப்படி அப்படின்னா என்னன்னா, இப்போ விலைவாசி ஏற்றம் இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு வருஷம் போன வருஷம் இருந்த அதே விலை இப்போ இருக்காது, அதுக்கு அடுத்த வருஷம் அதே மாதிரி இருக்காது. அப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு சேலரி கொடுக்குறாங்க, அதே மாதிரி பென்ஷன் ஓய்வூதியம் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ இந்த விலைவாசி ஏற்ற இறக்கத்துக்கு அவங்க சமாளிக்கிற வகையில அகவிலைப்படி அவங்க சம்பளத்திலையும் ஓய்வூதியத்திலையும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, விலைவாசி ஏற்றத்தை சமாளிக்கிறதுக்காக. அதை தான் அகவிலைப்படி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 3% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அடிப்படை சம்பளம் ஓய்வூதியத்தில் வழங்கக்கூடிய 55%ங்கிறது இப்போ 58%, 3% அகவிலைப்படி இன்க்ரீஸ் பண்ணி 58% உயர்த்தப்படுறதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, சுதந்திர போராட்டத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய வந்தே மாதரம் தேசிய பாடலுடைய 150வது ஆண்டு நிறைவு விழா. ஸோ வந்தே மாதர பாடல் தேசிய பாடலா நம்ம இருக்கு நம்ம பார்த்திருப்போம். இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா பக்கிம் சந்திர சட்டோபாத்யாயால். இவர் பாத்தீங்கன்னா வங்க மொழியில தான் இந்த பாடலை எழுதியிருப்பாரு. எப்போ எழுதினாரு அப்படின்னா 1876ஆம் ஆண்டு எழுதியிருப்பாரு. ஸோ இப்போ இந்த வருஷம் 150வது ஆண்டு நிறைவு விழாவானது நம்ம செலிப்ரேட் பண்றோம். அதையும் நீங்க நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இந்த பாடலை நம்ம தேசிய பாடலாக எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 1950ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி தான் இந்த வந்தே மாதரம் இந்திய அரசுடைய தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த வருஷம் இந்த பாடல் எழுதி 150வது ஆண்டு நிறைவு விழாங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். நெக்ஸ்ட் மத்திய அமைச்சரவையில் 57 புதிய தேசிய கேந்திரிய வித்யாலய பள்ளிகளை தொடங்குறதுக்கும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. 57 பள்ளிகள் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள். ஸோ 2026 to 27 தொடங்கி ஒரு 9 இயர்ஸ்க்கு செயல்படும் வகையில் இந்த புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளானது தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு எவ்வளவு கோடி ஒதுக்கீடு செய்யறாங்கன்னா 5862.55 கோடி ஒதுக்கீடு செய்யறாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, எந்த அமைப்பின் நூற்றாண்டு கால பயணத்தை நினைவுகூரும் வகையில் இந்திய வரலாற்றில் முதன்முறையாக பாரத மாதா உருவம் தாங்கிய இந்திய நாணயம் வெளியிடப்பட்டது? ஸோ RSS அமைப்பு, இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். RSS அமைப்பு அவங்களுடைய 100வது ஆண்டு நினைவு விழாவை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அதையொட்டி ஒரு 100 ரூபாய் நாணயம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ என்னன்னா, அந்த நாணயத்துல பாத்தீங்கன்னா முதன்முறையாக பாரத மாதாவுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கு. இந்திய வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ பாரத மாதா உருவம் தாங்கி இந்திய நாணயம் வெளியிட்டிருக்காங்க. அது எந்த அமைப்புடைய நூற்றாண்டு நினைவு தினத்தை ஒட்டி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா RSS அமைப்பு. RSS அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கம். So answer option B, Rashtriya Swayam Sevak சங்கத்துடைய நூற்றாண்டு நினைவு தினத்தை ஒட்டி தான் இப்போ 100 ரூபாய் நாணயத்துல பாரத மாதாவுடைய உருவம் பொறிக்கப்பட்ட நாணயமானது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது 100 ரூபாய் நாணயம். சரியா? சரி, கவனிங்க. RSS அமைப்புடைய 100வது ஆண்டு நிறைவு விழாவானது இப்போ செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க டெல்லியில. இதை வந்து இப்போ இந்த விழாவை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா RSS அமைப்புக்கான தபால் தலை அப்புறம் 100 ரூபாய் நினைவு நாணயத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தபால் தலை அப்புறம் 100 ரூபாய் மதிப்புள்ள சிறப்பு நினைவு நாணயத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நாணயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சைடு வந்து 100 ரூபாய் நாணயம் இருக்கா, அடுத்த சைடு பாருங்க, பேக் சைடு வந்து பாரத மாதா சிங்கத்துக்கு பக்கத்துல பாரத மாதா வந்து நிக்கிற மாதிரியும் RSS தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலையும் இந்த நாணயத்தோட உருவமானது இருக்கு. இந்த மாதிரி பாரத மாதா இதுவரைக்கும் இந்திய வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நாணயத்துல இந்த நாணயத்துல தான் இடம்பெறுது. அதையும் நீங்க நோட் பண்ணிக்கணும். சரியா? RSS அமைப்பு பொறுத்த வரைக்கும் இது எப்போ தொடங்கப்பட்டது, இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படிலாம் பார்த்தோம்னா இது வந்து 1925 செப்டம்பர் 7ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இப்போ 100வது ஆண்டு நிறைவு விழாவானது செலிப்ரேட் பண்றாங்க. இதோட ஹெட் குவார்டர் வந்து மகாராஷ்டிர மாநிலத்துல நாகபுரியில தான் இதோடைய தலைமையகம் அப்படிங்கிறது இருக்கு. நெக்ஸ்ட் ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கம், அதான் வந்து அந்த RSS அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். RSS நிறுவியவர் யார் அப்படின்னா கேசவ் பலிராம் ஹெட்கேவர். கேசவ் பலிராம் ஹெட்கேவர் தான் RSS அமைப்பை நிறுவியவர். ஸோ மத்திய அரசு சார்பாக 100 ஆண்டு நிறைவடைந்ததை ஒட்டி விழாவானது நடத்தப்பட்டிருக்கு. அந்த விழால சிறப்பு தபால் தலையும் 100 ரூபாய் நாணயமும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நாணயத்துல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாரத மாதா உருவம் தாங்கி ஒரு நாணயம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாரத மாதாவோட உருவமானது இந்திய நாணயத்துல இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம சிங்கத்துடன் நிற்கும் வகையில பாரத மாதாவுடைய உருவம் இருக்கு. மறுபுறம் வரத முத்திரையானது இடம்பெற்றிருக்கு. RSS தன்னார்வலர்கள் பாரத மாதாவுக்கு வணக்கம் செலுத்தும் வகையில இந்த நாணயமானது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து நான்காவது கேள்வி, நாட்டில் முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்களில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, மத்திய பிரதேசம். ஸோ பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்கள்ல அதிகமான குற்றங்கள் மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் நடந்திருக்கு. மத்திய பிரதேசம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நம்ம தமிழ்நாடு முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்களோட வரிசையில ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டா தேசிய குற்ற ஆவண காப்பகம், அதாவது NCRPன்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம், நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, அதான் அதோட ஃபுல் ஃபார்ம், அதாவது தேசிய குற்ற ஆவண காப்பகம். 2023 நடந்த தேசிய அளவில் நடந்த குற்றங்கள்ல இந்த முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்கள்ல தமிழ்நாடு 4th பிளேஸ்ல இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உள்ள ஸ்டேட் எதுனா மத்திய பிரதேசம். வேற என்னென்ன குற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2023 பார்த்தீங்கன்னா கொலை வழக்குகள்ல உத்தரப்பிரதேச மாநிலம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. தமிழ்நாட்டில் 1681 கொலை வழக்குகள் பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரம் சார்ந்த குற்றங்கள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ராஜஸ்தான் ஸ்டேட் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல உத்தரப்பிரதேசம் ஃபர்ஸ்ட் பிளேஸ், பட்டியலினத்தவருக்கு எதிரான குற்றங்கள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உத்தரப்பிரதேசம் இருக்கு. அதே மாதிரி முதியவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நம்ம பார்த்தோம்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து மத்திய பிரதேசம் இருக்கு. நம்ம தமிழ்நாடு 4th பிளேஸ்ல இருக்கு. இதையும் நீங்க பாத்துக்கணும். இதுல மட்டும்தான் ஃபர்ஸ்ட் 5 பிளேஸ்க்குள்ள வர்றது. நம்ம தமிழ்நாடு வந்து இந்த ஒரு குற்றத்துல தான் ஃபர்ஸ்ட் 5 பிளேஸ்க்குள்ள வருது, 5 இடங்களுக்குள்ள. அடுத்து இணையவழி குற்றங்கள்ல கர்நாடகா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பழங்குடியினருக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்கிறதுல மணிப்பூர் இப்போதான் நம்ம பார்த்துருப்போம். அங்கேதான் இப்போ பிரச்சனை நடந்துச்சுன்னு நம்ம பார்த்துப்போம் இல்லையா, மணிப்பூர் கலவரம் சொல்லிட்டு அங்கே கூட தேசிய அவசர நிலை, அதாவது சாரி மாநில அவசர நிலையானது குடியரசுத் தலைவர்னால கொண்டு வரப்பட்டிருக்கு. குடியரசுத் தலைவர் ஆட்சி அங்கே நடக்குதுன்னு சொல்லியிருப்போம். மைதேகி சமூகத்தினருக்கும் குகி பழங்குடியினருக்கும் இடையே அந்த பிரச்சனையானது போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அந்த வகையில பழங்குடியினருக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடந்த மாநிலமா மணிப்பூர் ஃபர்ஸ்ட் பிளேஸ். சிறார்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடந்த மாநிலமாக மத்திய பிரதேச மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் 5 இடங்களுக்குள்ள தமிழ்நாடு இருக்கு அப்படின்னா அது அந்த முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்கள்ல தான் தமிழ்நாடு இருக்கு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ரெப்போ விகிதம் எத்தனை சதவீதமாக உள்ளது? ரெப்போ ரேட் அப்படின்னா என்ன? ரெப்போ விகிதம் அல்லது ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னா இப்போ வங்கிகள்டேருந்து நம்ம கடன் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி கடன் கொடுக்கும். ரிசர்வ் வங்கி கொடுக்கக்கூடிய அந்த கடனுக்கான வட்டி விகிதம் தான் என்ன சொல்றோம், ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்றோம். ஸோ ரிசர்வ் வங்கி இதேந்து கடன் வாங்கக்கூடிய வங்கிகளுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதம் தான் ரெப்போ ரேட். இப்போ ரெப்போ ரேட்டை சேஞ்ச் பண்ணல, ஏற்கனவே இருந்த மாதிரி 5.5% தொடரப்போவதாக இப்போ ரீசனாக நடந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் முடிவு எடுத்திருக்காங்க. அப்போ ரெப்போ ரேட் வந்து 5.5% ஆப்ஷன் சி 5.5% தொடரும் சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நிதி கொள்கை குழு கூட்டம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த நிதி கொள்கை குழு கூட்டம் யாருடைய தலைமையில நடக்கும் அப்படின்னா ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநர் யாரா இருக்காங்களோ அவங்க தலைமையில நடக்கும். இப்போ வந்து சஞ்சய் மல்ஹோத்ரா இருக்காரு, அவரோட தலைமையில நடைபெற்றிருக்கு. ஸோ இது வந்து 6 உறுப்பினர்களை கொண்ட கூட்டம் இந்த நிதி கொள்கை குழு கூட்டம். அதுல பாத்தீங்கன்னா நம்ம ரெப்போ ரேட்டை வந்து மாத்தாம 5.5% தொடர்வதாக தெரிவிச்சிருக்காங்க ரிசர்வ் பேங்க். அடுத்து பணவீக்கம், இப்போ ஜிஎஸ்டி வந்து 2 விகிதமா குறைச்சிட்டாங்களே 5% 18% சொல்லிட்டு. ஸோ அதனால உள்நாட்டுல பணவீக்கம்ங்கிறது 2.6% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. பொருளாதார வளர்ச்சி இந்த நிதியாண்டுல 6.8% இருக்கும்னு ரிசர்வ் வங்கி கணிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி 6.5 இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க இதுக்கு முன்னாடி நடந்த நிதி கொள்கை குழு கூட்டத்துல. இப்போ அது 6.8% இருக்கும்னு சொல்லிட்டு அதிகரிச்சிருக்காங்க வளர்ச்சியை கணிப்பை.
உங்களுக்கான கொஸ்டின், நம்ம நடப்பு நிதியாண்டுடைய முதல் காலாண்டுல இந்தியா வந்து எத்தனை பர்சன்டேஜ் வளர்ச்சி கண்டுள்ளது? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து ஆறாவது கேள்வி, சீன ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option D Jannik Sinner. இப்போ பார்த்தீங்கன்னா பெய்ஜிங்ல வந்து சீன ஓபன் டென்னிஸ் போட்டி நடந்துச்சு. அதுல வந்து ஜானிக் சின்னர் சாம்பியனா இருக்காரு. இத்தாலி நாட்டை சேர்ந்த ஜானிக் சின்னர் சாம்பியன். ஃபைனல்ஸ்ல பார்த்தீங்கன்னா இவர் வந்து லேனர் டியன், அமெரிக்க வீரர் லேனர் டியனை வீழ்த்தி இந்த சீன ஓபன் போட்டியில சாம்பியனா இருக்காரு. இது இவர் வின் பண்ண 21வது சாம்பியன் பட்டம். அதே மாதிரி ரீசெண்டாக ஜப்பான் ஓபன் டென்னிஸ் போட்டி பார்த்திருப்போம். அதுல வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கார்லோஸ் அல்கராஸ் வின் பண்ணாரு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஏழாவது கேள்வி, இந்தியா EFTA தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் எந்த நாள் முதல் அமலுக்கு வந்துள்ளது? Answer October 1. So இந்த வருஷம் அக்டோபர் 1லேருந்து தான் இப்போ இந்தியா மற்றும் EFTA, EFTAனா Europe Free Trade Agreement, sorry Association, Europe Free Trade Association தான் அதோட ஃபுல் ஃபார்ம். இந்தியாவுக்கும் EFTAக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கையொப்பமாயிருக்கும். அது இப்போ அமலுக்கு வந்திருக்கு. போன வருஷம் இந்த அக்ரிமெண்ட் கையொப்பம் பண்ணியிருப்பாங்க, இப்போ அது அமலுக்கு வந்திருக்கு. சரி, யூரோப் ஃப்ரீ ட்ரேட் அசோசியேஷன் சொல்றோம் இல்லையா, அதாவது ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்புன்னு சொல்லுவோம் தமிழ்ல. அதுல 4 உறுப்பு நாடுகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா ஐஸ்லாந்து ஒன்று, அடுத்து லீக்டென்ஸ்டைன் நாடு, அடுத்து நார்வே நாடு, அடுத்து சுவிட்சர்லாந்து நாடு. இந்த 4 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்பு. இந்தியாவுக்கும் இந்த கூட்டமைப்புக்கும் இடையே போன வருஷம் மார்ச் மந்த் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கும். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வரி இருக்காது. மேக்சிமம் பொருட்களுக்கு வந்து ரெண்டு இடங்கள்லுமே, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலுமே வந்து வரி விலக்கு இருக்கும், இல்லைன்னா வரியை குறைச்சிருப்பாங்க. இதுதான் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், இதுக்காக தான் மேற்கொள்வாங்க. ஸோ அப்படி மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் இப்போ அமலுக்கு வந்திருக்கு. அதன்படி இந்தியாவில் நெக்ஸ்ட் 15 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா $100 பில்லியன் நம்ம இந்தியாவில் முதலீடு செய்யறதுக்கு அந்த EFTA உறுப்பு நாடுகள் வந்து உறுதி அளிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து EFTA உள்ள ஒரு உறுப்பு நாடு தான் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து நாட்டுடைய கை கடிகாரம், சாக்லேட்டு, வைரம் இதெல்லாமே நம்ம நாட்டில் குறைந்த வரி அல்லது வரி விலக்கோட இறக்குமதி செய்யப்படும். அதுக்கும் இந்த ஒப்பந்தம் வழிவகுக்குது. அடுத்த எட்டாவது கேள்வி, மத்திய அரசு வசூலிக்கும் வரிகளில் எத்தனை சதவீதம் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது? ஆன்சர் 41%. இதை நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க, நிதிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு. நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபினான்ஸ் கமிஷன், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இப்போ வந்து 16வது நிதி ஆணையம் அமைச்சிருக்காங்க அரவிந்த் பனகாரியா தலைமையில. இதுக்கு முன்னாடி 15வது நிதி ஆணையம் இருந்திருக்கும். அது யாரோட தலைமையிலனா NK Singh தலைமையில இருந்திருக்கும். NK Singh தலைமையில இருந்த நிதிக்குழு என்ன பண்ணிருப்பாங்கன்னா மத்திய அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில 41% மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கணும்னு சொல்லி. ஏன் பகிர்ந்தளிக்கணும், சும்மாவே மத்திய அரசே வச்சுக்கலாம் தானே அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா நிறைய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய பொறுப்புங்கிறது மாநிலங்களுக்கு இருக்கு. மத்திய அரசை விட மாநில அரசுக்கு தான் அதிகமான செலவு பண்ற வேலை இருக்கு. ஸோ அதனால மத்திய அரசுடைய வரி வருவாயில ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாங்க. அது எவ்வளவு பகிர்ந்தளிக்கணும் அப்படிங்கிறத பரிந்துரை அளிக்கிறதா என்ன ஆணையம்? இந்த நிதி ஆணையம் அப்படிங்கிறது. போன தடவை அமைச்சர் 15வது நிதி ஆணையம் 41% கொடுக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருப்பாங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து 4144 கோடி உட்பட மொத்தமாக 28 ஸ்டேட்டுக்கும் 1.01 லட்சம் கோடி கூடுதல் வரி பகிர்வானது இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு விடுவிச்சிருக்காங்க. இதன் மூலமா தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலவச கட்டாய கல்வி சட்டம் இருக்கு இல்லையா, 2009 இயற்றிருப்பாங்க. அதன்படி பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு 25% வந்து ஏழை மாணவர்களுக்கு இடஒதுக்கீடானது வழங்கப்படுகிறது. அவங்க ஃப்ரீயா வந்து படிக்கிறதுக்கு அதுக்கான கட்டணத்தை அரசு செலுத்துவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 25% இடஒதுக்கீட்டின் கீழ் மாணவர்களோட படிப்பை வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா மத்திய அரசு நிதியை விடுவிக்கலைன்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கான சேர்க்கையானது தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 8000க்கும் அதிகமான தனியார் பள்ளிகள்ல சுமார் 1 லட்சம் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துல தனியார் பள்ளிகள்ல இலவச சேர்க்கையானது பெறுறாங்க தமிழ்நாட்டுல. அடுத்து இப்போ மத்திய அரசு வசூலிக்கக்கூடிய வரிகளை 41% மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுது. அதன்படிதான் இப்போ 1.01 லட்சம் கோடி கூடுதல் வரி பகிர்வை விடுவிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். எட்டாவது கேள்வி, 62வது தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பா இனியன். இப்போ ஆந்திரால வந்து தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்திருக்கு. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் பா இனியன் வந்து சாம்பியனா இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பா இனியன். அடுத்து செகண்ட் வந்து கேரளாவை சேர்ந்த கௌதம் கிருஷ்ணா வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. பெட்ரோலிய விளையாட்டு வாரிய வீரரான சசிகிரண் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. இந்த போட்டி ஆந்திரால குண்டூர்ல நடந்துச்சு. இந்த வருஷம் நடைபெற்றது 62வது 62வது பதிப்பு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, யூபிஎஸ்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? யூபிஎஸ்சினா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதான் வந்து யூபிஎஸ்சி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். எப்போ தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1926ஆம் ஆண்டு. ஸோ இந்த வருஷம் யூபிஎஸ்சி தொடங்கப்பட்டதுடைய 99வது ஆண்டு தினமானது செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்சி உடைய தலைவராக அஜய் குமார் இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சி உடைய 99வது நினைவு தினத்தை ஒட்டி நூற்றாண்டு புதிய லட்சணையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு அந்த விழால. அது மட்டும் இல்லாம இப்போ எல்லாரையும் உள்ளடக்கி இந்த யூபிஎஸ்சியை வந்து கொண்டு வரணும். நெக்ஸ்ட் இதுல டிஜிட்டலை கொண்டு வரணும், டிஜிட்டல் வசதியை கொண்டு வரணும். அடுத்து மாநில தேர்வாணையத்திலையும் ஆலோசனைகளை பெறணும் அப்படிங்கிற மாதிரி நியூ இனிஷியேட்டிவ்லாம் அதில் மேற்கொள்ளப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய இணையதளத்தையும் தொடங்கி வச்சிருக்காங்க. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்களே, அட்டன் பண்ணி தானே இப்போ யூபிஎஸ்சியில் சர்வெண்டாக இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம். ஸோ அந்த இன்டர்வியூ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடிய மற்றும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள்கிட்ட அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இப்போ my UPSC interview from dream to reality அப்படிங்கிற ஒரு நியூ போர்ட்டலையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வு அனுபவங்களை பணியில் இருக்கக்கூடிய மற்றும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் இந்த போர்ட்டல்லன்னு சொல்லிட்டு இந்த போர்ட்டலை இப்போ ரிலீஸ், அதாவது லான்ச் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்சிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1926 October 1. இதோட ஹெட் குவார்டர் எங்கே இருக்குன்னா தில்லியில இருக்கு. அடுத்து 10வது கேள்வி, 2025 நாட்டின் 25ஆம் ஆண்டில் நாட்டின் பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? Answer option A, Mukesh Ambani. So இப்போ முகேஷ் அம்பானி தான் இந்த வருஷத்துக்கான நம்ம நாட்டுடைய பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. செகண்ட் பிளேஸ்ல வந்து அதானி இருக்காரு, கௌதம் அதானி. 2025ஆம் ஆண்டுக்கான பணக்காரர்கள் பட்டியலில் முகேஷ் அம்பானி ஃபர்ஸ்ட் பிளேஸ். யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா M3M Hurun, அந்த நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹூரூன் நிறுவனம் M3M Hurun இந்திய பணக்காரர்கள் பட்டியல் 2025 அப்படிங்கிற தலைப்புல இந்த பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா முகேஷ் அம்பானி வந்து 9.55 லட்சம் கோடி சொத்து மதிப்போட ஃபர்ஸ்ட் பிளேஸ், கௌதம் அதானி வந்து 8.14 லட்சம் கோடியோட செகண்ட் பிளேஸ். நெக்ஸ்ட் HCL நிறுவனத்துடைய தலைவரான ரோஷினி நாடார் மல்ஹோத்ரா 2.84 lakh க்ரோரோட தேர்டு. அடுத்து சைரஸ் பூனாவாலா ஃபோர்த் பிளேஸ், குமார் மங்கலம் பிர்லா இவர் வந்து ஃபிஃப்த் பிளேஸ். அது மட்டும் இல்லாம இந்தியால 1000 கோடி சொத்து மதிப்போட 1687 பேர் இருக்காங்களாம். இந்த வருஷம் மட்டுமே புதுசா ஒரு 148 பேர் வந்து செல்வந்தர்களாக உருவெடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்காரு. பெர்ப்ளெக்சிட்டி நிறுவனரான அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் வந்து முதன்முறையாக இதில் இடம்பெற்றிருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு 21,190 கோடியா இருக்கு. ஓகே, அடுத்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் இந்த முழக்கம் யாரால, இந்த முழக்கத்தை சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி, நம்ம நாட்டுடைய இரண்டாவது பிரதமர். ஸோ இதோட மீனிங் என்னன்னா சிப்பாய் வாழ்க விவசாயி வாழ்க அப்படிங்கிறதான் இதோட மீனிங். இது எந்த டைம்ல இந்த முழக்கத்தை அவர் சொல்லியிருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1965 தேசிய நெருக்கடி டைம்ல இந்த முழக்கத்தை அவர் சொல்லியிருப்பாரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். நெக்ஸ்ட் குஜராத்துடைய கட்ச் பகுதி அப்புறம் பாகிஸ்தான் இடையே அமைஞ்சிருக்கக்கூடிய 96 கிலோமீட்டர் தொலைவுடைய சர்க்ரீக் செக்டார். குஜராத்துடைய கட்ச் பகுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில 96 கிலோமீட்டர் தொலைவுக்கு சர்க்ரீக் செக்டார் அப்படிங்கிறது இருக்கு. இந்த சர்க்ரீக் செக்டார்ல கடல் எல்லை தொடர்பா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ரொம்ப நாளாகவே ஒரு பிரச்சனைங்கிறது நிலவிட்டு வருது. நெக்ஸ்ட் காசா அமைதி ஒப்பந்தம் இப்போ 20 அம்ச அறிக்கையை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இதை காசா போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு 20 அம்ச திட்டங்களை கொண்டு இந்த போரை நிறுத்துவதற்கான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேல் பிரதமர் கூட அனுமதி, அதாவது ஒப்புதல் வழங்கியிருப்பாரு. இன்னும் காசாவை சேர்ந்த ஹமாஸ் வந்து இதை பரிசீலிச்சுட்டு வராங்கன்னு சொல்லி கூட நம்ம பார்த்துருப்போம். இதுல நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் முக்கிய பங்கு இருக்கு, சர்வதேச தலைவர்களுக்கும் முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து RSS அமைப்புடைய தலைமையகமானது மகாராஷ்டிரால நாகபூரில் இருக்கு. பிலிப்பைன்ஸ்ல இப்போ ரீசெண்டாக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இது ரிக்டர் அளவுகோல 6.9 ரிக்டராக பதிவாயிருக்கு. செப்டம்பர் மந்த்ல பார்த்தீங்கன்னா GST goods and services tax வந்து 1.89 lakh crore, அதாவது 1.89 லட்சம் கோடியாக வசூலாயிருக்கு. போன வருஷத்தோட ஒப்பிடும்போது 9.1% இது அதிகம் GST வசூல். அடுத்து இந்த வருஷத்து நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs revision பார்க்கலாம். 3 October current affairs revision. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு October 4 வந்து தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. New book old book இதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நியூ புக்குக்கு வித் மெட்டீரியலோட டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவோம் 500, ஓல்டு புக்கு வந்து 300 ருபி. 6 to 12 வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 பேட்ச் வந்து October 17 வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து 1 இயர் Subscription ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் October 1லேருந்து அடுத்த வருஷம் September 30 வரைக்கும் 1 இயருக்கான current affairs daily PDF, monthly PDF வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கான ஃபீஸ் வந்து 750. டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பருப்பு வகைகளுக்கான தற்சார்பு தேசிய திட்டமானது எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் 6 இயர்ஸ். உயிரி மருத்துவ திறன் திட்டத்தின் எத்தனையாவது கட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3வது கட்டம். எந்த அமைப்பின் நூற்றாண்டு கால பயணத்தை நினைவு கூறும் வகையில் இந்திய வரலாற்றில் முதன்முறையாக பாரத மாதா உருவம் தாங்கிய இந்திய நாணயம் வெளியிடப்பட்டது? Answer option B, Rashtriya Swayam Sevak Sangh. நாட்டில் முதியவர்களுக்கு எதிராக நிகழ்ந்த குற்றங்களில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம், ஆப்ஷன் சி. ரெப்போ விகிதம் எத்தனை சதவீதமாக உள்ளது? ஆன்சர் 5.5%. சீன ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Jannik Sinner, option D. India EFTA இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் எந்த நாள் முதல் அமலுக்கு வந்துள்ளது? ஆன்சர் October 1 முதல். மத்திய அரசு வசூலிக்கும் வரிகளில் எத்தனை சதவீதம் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது? ஆன்சர் 41, 41%. 62வது தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் பா இனியன். UPSC எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1926ஆம் ஆண்டு. 2025ஆம் ஆண்டின் நாட்டின் பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் முகேஷ் அம்பானி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.